ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் 28வது நாளுங்க. ஸோ இந்த கத்திரி செடியெல்லாம் வந்து நம்ம போன பட்டத்தில் வச்சது. பூச்சி தாக்குதலும் இருக்குது. கொஞ்சம் இலைகள்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி தெரியுது. மறுபடியும் அந்த ஸ்ப்ரே வந்து அடிச்சு விடணுங்க. கொஞ்சமாக பச்சிலை கஷாயம் அந்த மாதிரி நீம் ஆயில் இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடணும். இந்த சைடும் வந்துட்டு கொஞ்சம் அந்த பூச்சி தாக்குதல் இருக்குல்ல, இந்த வெயில் காலம் வந்துருச்சுனாலே இந்த அஸ்வினி பூச்சி, இந்த வெள்ளைப்பூச்சி ரொம்ப காமன். ஸோ இதுலேருந்து நம்ம செடிகளை வந்து இந்த வெயில் காலங்களில் வந்து கொஞ்சம் காப்பாற்றி எடுக்கணுங்க. ஸோ இது என்ன விதைன்னு தெரியல. இன்னொரு செடியிலையும் வந்து முளைச்சிருக்கு, தொட்டிலும் வந்து முளைச்சிருக்கு. மாதுளை மாதிரி தெரியுது. இந்த மாதிரி இந்த வேஸ்ட் கம்போஸ்ட்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ காய்கறி வேஸ்ட் எல்லாமே போட்டு கம்போஸ்ட் பண்ணி அந்த கம்போஸ்ட்டை வந்து செடிகளுக்கு வந்து நம்ம பாட்டிங் மிக்ஸாக ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய செடிகள் வந்து நமக்கு வருங்க. இது வந்து தக்காளி செடி. இதெல்லாம் வந்து விதை போடல, நம்ம கம்போஸ்ட்டில் போடுறோம்ல அந்த கெட்டுப்போன தக்காளி அதெல்லாம் போடும்போது அதுலேருந்து விதைகள் வந்து இந்த மாதிரி வளருது. ஸோ இது வந்து வெங்காயமும் வருது. இது பார்த்துட்டிங்கன்னா மாதுளை. அதுக்கப்புறமா இது வந்து என்ன அப்படின்றது தெரியல. ஸோ வந்து புடலங்க, பூசணிக்காய் அந்த மாதிரி ஏதாவது இது இருக்கும். இந்த சைடு சிகப்பு வெண்டைக்காய் வந்துட்டு கொஞ்சம் சைஸ் நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து இந்த ரெண்டு காய்களை வந்து விதைக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து காய்கள் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. மேலேயும் வந்து நல்லா மொந்தமாக வந்துட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் மொந்தமாக இருக்க மாதிரி இருக்குது. உள்ள விதைகள் வந்த மாதிரி இருக்குது. ஆனால் தொட்டு பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. விதைகள் தான் இதெல்லாம். இது வந்து விதைகளுக்கு நல்லா காய விட்டு விதைகள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வந்து இந்த பட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சிகப்பு வெண்டையை பொறுத்தளவில். ஸோ இது வந்துட்டு தவசிக்கீரை கட்டிங்ஸ் வச்சோம் இல்லையா? ஸோ அந்த கட்டிங்ஸ்லேருந்துமே வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்குங்க. இந்த பக்கம் ஒன்று, அந்த செடி ஒன்று. இந்த வாட்டி பார்த்துட்டிங்கன்னா மெயினாக அந்த கொடி வகைகள் எல்லாம் போட்டோம் இல்லையா? இந்த சிறகவரை, மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறமா காராமணி, வயலட் கலரில் வரக்கூடிய அவரை, சாதா அவரை, கிளி, கோழி அவரை சொல்லுவோம் இல்லையா, அது இது எல்லாமே வந்துட்டு விதைகள் வந்து தயாராகிட்டு இருக்குங்க. ஸோ விதைகளை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இந்த மண் எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கு. இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நேற்று வந்துட்டு வீடியோ எடுக்கும்போது நான் பார்க்கல, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தேன். தெரியுதா என்னென்னு உங்களுக்கு? அது தெரியுதா என்னென்னு? நம்ம வந்து இங்கே ஒன்று உருளைக்கிழங்கு வச்சோம் இல்லையா? ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு செடி வந்து வாடினதுக்கப்புறமா இது வந்து வாடி போச்சு. ஸோ வாடும்போது உள்ளே வந்து கிழங்குகள் வைக்கும் அப்படின்னு. ஸோ கிழங்கு தெரியுதா? இதுலேருந்து மறுபடியும் இன்னொரு புது செடி வந்து உருவாகி வரும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பித்ததுமே நம்ம வந்துட்டு புது செடி வந்து மறுபடியும் இன்னொன்று உருவாகிட்டே இருக்கும். ஸோ ஒரு செடிக்கு ஒரு கிழங்கு அந்த மாதிரி நான் வந்து இதை மண் போட்டு மூடி வைக்கிறேன். ஸோ இந்த கிழங்கு வகைகளை பொறுத்தளவில் நம்ம வந்து மேலே மண்ணை அணைச்சி கொடுக்கணும். தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மண்ணை போட்டு மூடி விடணும். இந்த பக்கம் மரவெண்டை விதைகளுமே வந்துட்டு முத்த விட்டுருக்கு. ஸோ விதைகளுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. மரவெண்டை, சிகப்பு வெண்டை, அப்புறம் வந்து சாதா பச்சை வெண்டை, அது விதைகள் வந்து நம்மக்கிட்டே இருக்குது அவைலபிளாக ஸ்டோரில். ஸோ இது வந்துட்டு நான் யூனிக்காக வளர்க்குற ஒரு விஷயம். ஸோ இனி இது வந்துட்டு சீட்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு இனி வந்து சேல்ஸ்க்கும் வருங்க. ஸோ உங்களுக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து விதைகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கார்டனிங் ஐட்டம்ஸ், டூல்ஸாக இருக்கட்டும், ஸ்ப்ரேயர்ஸாக இருக்கட்டும், க்ரோ பேக்ஸு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ கம்மியான விலையில் பெஸ்ட் ரேட்டில் வந்து நம்ம வந்து கொரியர் அப்புறம் வந்து பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வச்சிட்ருக்கோம். ஸோ இது வந்து அவரை, செடி அவரை. இதை வந்துட்டு விதைகள் விட்டுருக்கு, நல்ல விதைகள் முத்தி இருக்குது. ஸோ இந்த விதைகளை எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் மறுபடியும் அடுத்த ஜென்ரேஷன் வந்து செடிகள் வளர ஆரம்பிச்சிரும். பாவக்காய் வந்துட்டு ஒரே ஒரு காய் வந்து அறுவடை பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக செடி பரவிட்டுருக்கு. ஃபுல்லாக கொடி ஃபுல்லாக படர்ந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பூக்கள் வைக்கிற மாதிரி அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள் பசலைக்கீரை. இது வந்துட்டு ரொம்ப நல்லது. நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய கீரை இது. இந்த வயசாகும்போது அந்த மூட்டு வலிகள்லாம் வரும் இல்லையா, அது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து அது ஜவ்வு கம்மியாக இருக்கறனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம வந்து சமையலில் வாரம் ஒரு முறையாவது இந்த மாதிரியான கீரைகள் வந்து நம்ம சாப்பிட்ணும். இந்த கீரையை நீங்கள் வந்து சமைச்சே சாப்பிட்டாலுமே லைட்டாக அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்துட்டு நம்ம உடம்புக்கு தேவையான ஜவ்வு அந்த இதெல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான கீரைகள் வந்து அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்குது. ஸோ இது சாப்பிட்டு வரும்போது அந்த ஜவ்வு கம்மியாக இருந்து மூட்டு வலி வர பிரச்சனையெல்லாம் கம்மியாகும். இதுக்கு வந்து பெருசாக வந்து பாட் தேவையில்லை. ஸோ ஏதோ ஒரு செடி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நான் வந்து ரோஸ் வச்சுருக்கேன், அது கூடயே தான் இந்த விதை போட்டிருக்கேன். ஸோ அது வந்து அப்படியே மேலே ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா கொடி மாதிரி நம்ம வந்து போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அது பாட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஒன்ஸ் வச்சுட்டாலே அது வந்து நல்லா வளர்ந்து இங்கே பாருங்கள் பூக்கள் வச்சு காய்கள் விதை இது. ஸோ இதுதான் விதை. அதுவே வந்துட்டு விதை வந்து இதாக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து அந்த ஒயில் இது வந்து இந்த காய் வந்துட்டு நமக்கு டார்க் பர்பிள் கலரில் கலர் மாறும் பழுத்துச்சு அப்படின்னா. ஸோ லிப்ஸ்டிக் காயின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. நல்ல சத்து இருக்கக்கூடிய ஒரு கீரைங்க. கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே கொடுத்தும் பழகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.